ஞாபக சக்தி என்பதற்கு அப்பாற்பட்டு காஞ்சி பெரியவா தன் சக்தியை வெளிப்படுத்தி காட்டிய சம்பவங்கள் பல பக்தர்களின் அனுபவமாக அமைகின்றன. இதை அனுபவித்த ஒரு பக்தரின் அனுபவம்தான் இது. கோதாவரி மாவட்டத்தில் ஸ்ரீபத்ரி கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளெனும் பண்டிதரின் மகனாய் 3 வயது பாலகனான இவர் 1938ஆம் வருஷம் பெரியவாளை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றார். அந்த 3 வயது சிறுவனுக்கு மகா பெரியவா கோடஹாட்லப்பள்ளி என்ற கிராமத்திற்கு விஜயம் செய்தது கூட தன் தகப்பனார் சொல்லித்தான் தெரிந்திருக்க முடியும். அச்சிறு வயதில் இவருக்கு பெரியவா தரிசனமும் அத்தனை மனதில் பதிந்த நினைவு கூறும் வகையில் அமையவில்லை. 3 நாட்கள் பெரியவா அவர்கள் இல்லத்தில் தங்கியிருந்திருக்கிறார். பின் 45 ஆண்டுகள் ஓடிவிட்டன. இப்போது இவர் 48 வயதை கடந்த முதியவர். இவர் சென்னையில் இருந்தபோது இவருடைய பால்ய சிநேகிதரான வேத பண்டிதர் ஒருவர் காஞ்சிபுரம் போகிற வழியில் இவருடைய வீட்டிற்கு வந்தார். இவரை பெரியவாளை தரிசிக்க வர முடியுமா என்று அழைத்தார். இவரும் உடனே ஒப்புக்கொண்டார். அவர் பெண்ணுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்ததால் கல்யாண பத்திரிகையோடு பெரியவாளின் ஆசிர்வாதம் வாங்க சந்தர்ப்பம் கிடைத்த மகிழ்ச்சியோடு கிளம்பினார். 45 வருடங்களாக தான் இழந்துவிட்ட பெரியவா தரிசன பாக்கியம் இப்போது கிட்டும்படியாகியதில் அவருக்கு ஆனந்தம். காஞ்சி சென்றபோது மாலை 4 மணி. சுமார் 100 பக்தர்கள் காத்திருக்க இவர் ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்தார். ஒரு மூங்கில் தடுப்பிற்கு உள்ளே பெரியவா அமர்ந்து தரிசனம் கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மகா பெரியவா வந்து அமர்ந்தவுடன் அவருடைய திருப்பார்வை பக்தர்களையெல்லாம் சுற்றியது. அப்போது இவரை குறிப்பிட்டு மூங்கில் தடுப்பிற்கு உள்ளே வருமாறு மகான் கூறுவது போல் இருந்தது. தன்னை கூப்பிட வாய்ப்பில்லை என்று இவர் நினைத்தார். வேறு யாரையோ தான் பெரியவா கூப்பிட வேண்டும் என்று அவர் எண்ணிக்கொண்டு அவரும் தேடினார். ஆனால் பெரியவாளோ திரும்ப திரும்ப இவரையே தன் திருக்கரத்தால் சுட்டி காண்பித்தபடி இருந்ததில் அத்தனை பக்தர்களும் உங்களைத்தான் பெரியவா கூப்பிடுறார் என்று இவரிடம் சொன்னார்கள். இவர் உள்ளே சென்றார். பெரியவா தமிழில் மிக மெல்லியதாக அருளியது. இவருக்கு தமிழ் தெரியாததால் புரியவில்லை. உடனே அருகில் இருந்தவர் பெரியவா சொல்வதை இவரது மொழியில் சொல்லத் தொடங்கினார். பெரியவா எடுத்த எடுப்பில், உன்னை எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாலே பார்த்திருக்கேன், நீ யாரு என்றவுடன் இவர் மனதில் ஆச்சரியமும் சந்தேகமுமாக கலந்த எண்ணங்கள் ஓடின. பெரியவாளுக்கு எப்படி பதில் சொல்லுவதென்று இவருக்கு தெரியவில்லை. 1933க்கு பிறகு 45 வருடங்களாக பெரியவாளை இவர் தரிசித்ததே இல்லை. அதனால் எப்படி பதில் சொல்லுவதென்று தடுமாற்றம். பின்பு சுதாரித்துக் கொண்டவராக, என் பேர் ஹரிபிரசாத், விபத்ரி கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளோட பையன் என்று பதில் அளித்து நின்றார்.
உடனே பெரியவா, உங்க அப்பாவுக்கு ஸ்ரீமுகம் கொடுத்திருக்கேனே, உனக்கு தெரியுமோ என்று ஒரு நொடியில் இவருடைய வாழ்க்கை முழுவதையும் உணர்ந்து கொண்டவராக வினவினார். இவர் ஆச்சரியத்தோடு, ஆமாம், எனக்கு தெரியும் என்றார். சற்றும் தாமதிக்காமல் பெரியவா மடமடவென்று அந்த கிராமத்தை பற்றி ஒவ்வொரு அம்சமாக விவரிக்க தொடங்கிவிட்டார். தான் அங்கு தங்கியிருந்த இடத்தையும் அந்த ஊரின் சமஸ்கிருதம் மற்றும் வேத பண்டிதர்களை பற்றியும் ஒன்றையும் விடாமல் பெரியவா கேட்க கேட்க இவருக்கு அது வெறும் ஞாபக சக்தியால் மட்டுமல்ல என்பது தெளிவாக புரிந்துவிட்டது. சுமார் 45 நிமிடங்களாக 45 வருடத்திற்கு முன்பு தன் புனித யாத்திரையில் திருப்பாதங்கள் பட்ட பல்லாயிரக்கணக்கான சிறு கிராமங்களில் ஒன்றான ஓடகட்லப்பள்ளியை பற்றியும் அங்கே வசித்தவர்களின் பெயர் முதற்கொண்டு ஒவ்வொரு விபரத்தையும் இத்தனை விரிவாக மகான் கேட்க சாட்சாத் ஈஸ்வரரே இவர் என்பது பக்தருக்கு தெளிவாகிவிட்டது. 1938 இந்த பக்தரின் தந்தையான கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளின் அனுபவமும் இப்போது அவர் சிந்தனைக்கு வந்தது. பெரியவா அந்த கிராமத்தில் எழுந்தருளிய போது மகானுக்கு உண்டான சௌகரியங்களை கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் தான் கவனித்துக் கொண்டார். ஒரு நாள் மதியம் பெரியவா தரிசனத்திற்காக இவர் ஏற்பாடுகள் செய்திருந்தார். ஊர் மக்கள் எல்லோரும் பெரியவாளின் வருகையை எதிர்நோக்கி காத்திருந்தனர். ஒரு பெரிய மண்டபத்தில் பெரியவா தரிசனம் கொடுத்து கொண்டிருக்க சுமார் 100 பேர்கள் தரிசிக்க ஏதுவான அந்த மண்டபம் நிறைந்து வழிந்தது. ஏனோ தெரியவில்லை, பெரியவா சடால் என்று எழுந்து கொண்டார். விடுவிடுவென பக்கத்தில் இருந்த தன் அறைக்குள் சென்று விட்டார். சாஸ்திரிகளுக்கு கவலையாகிவிட்டது. தான் ஏதாவது தவறு செய்துவிட்டோமோ, அது பெரியவாளை பாதிப்பது போல் ஆகிவிட்டதோ என்று பலவாறு எண்ணங்களை கொண்டு தவித்தார். ஆனால் சரிபார்த்ததில் அப்படி ஒன்றும் குறையிருப்பதாக புலப்படவில்லை. பெரியவாளையே இது பற்றி கேட்டுவிட வேண்டும் என்று துணிந்து விட்டார். பெரியவாளை அணுகி தான் செய்த ஏற்பாடுகளில் ஏதேனும் குற்றமிருந்தால் மன்னித்தருள வேண்டுமென விண்ணப்பித்து நின்றார். மகா பெரியவர் என்னும் சர்வஞ்ஞர் அதற்கு சொன்ன பதில் சற்று வியப்பாக இருந்தது. பெரியவா தரிசனத்திற்கு கூடியிருந்தவர்களுள் ஒருவருக்கு தீட்டு வந்து விட்டதாகவும் அவரை மண்டபத்திலிருந்து வெளியேற்றும்படியும் மகான் குறிப்பிட்ட போது சாஸ்திரிகளுக்கு அது சாத்தியமில்லை என்று தோன்றியது. பெரியவா தரிசனத்திற்கு கூடியிருந்த அனைவரையும் ஒவ்வொருவராக சாஸ்திரிகள் விசாரித்தார். யாருக்காவது உறவினர்கள் சமீபத்தில் இறந்து அவர்களுக்கு தீண்டல் இருக்கிறதோ என்று கேட்டபோது யாரும் இல்லவே இல்லை என்று மறுத்துவிட்டனர். திரும்பவும் செய்வதறியாமல் பெரியவாளிடம் போய் அப்படி யாருக்கும் தீட்டு இருப்பதாக தெரியவில்லையே என்றார். ஆனால் இம்முறை பெரியவாள் என்னும் எல்லாம் அறிந்த மகா ஞானி சில அங்க அடையாளங்களை சொல்லி அப்படி ஒருவரிடம் போய் மண்டபத்திலிருந்து வெளியே சென்று விடுமாறு சொல்ல சொன்னார். இப்படி அங்க அடையாளம் கொண்டவர் சொந்த அத்தையின் கணவராக இருந்ததில் சாஸ்திரிகள் அவரிடம் போய் பெரியவா சொன்னதை கூறினார். மண்டபத்தின் பின்னால் நின்று கொண்டிருந்த அவர் பெரியவா ஏன் இப்படி அருளினார் என்று புரியாமல் தெய்வ கட்டளையின்படி வெளியேறி தன் இல்லத்திற்கு சென்றார். அங்கே சென்றபோதுதான் அந்த திருவாக்கின் மகிமை புரிந்தது.
அவர் வீட்டில் அவருடைய பந்துக்களில் ஒருவரின் மறைவுச் செய்தி காத்திருந்தது. எல்லாம் வல்ல தெய்வமாய் அருளும் மகா பெரியவாளுக்கு இந்த செய்தி எப்படி தெரிந்திருக்கும் என்று அவரோ சாஸ்திரிகளோ வியந்திருக்க வாய்ப்பில்லை.